கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நான் வந்து நரகத்தின் வாசல்னு ஒரு வீடியோ பேசிக்கிறேன், அதில் அழகாக சொல்லிக்கிறேன். சாத்தான் அப்படின்றது கடவுளோட இன்னொரு பேர். சாத்தான்ன்றது கடவுளோட இன்னொரு பேர். சாத்தம் அப்படின்னா சாத்து, சாத்தான், சாத்து, சாத்துனா சார்ந்து, உன்னை சார்ந்து இருக்குது, மூடு, அடக்கமாக்கு, உள்ள வெய்யி, மறைச்சி வெய்யி, ஒளிச்சு வெய்யி, இதெல்லாம் என்ன? கடவுள் உனக்குள்ளே இருக்குது. உள்ளே இருக்கிற கடவுளுக்கு பேர் சாத்தான். உள்ளே இருக்கிற கடவுளுக்கு பேர் என்ன? ஏன் உனக்குள்ளே மூடி இருக்குது, உனக்குள்ளே மறைஞ்சிருக்குது. அப்போ சாத்தான் உள்ளே இருக்கிற சாத்தானை நீ கண்டுபிடிச்சிட்டியானா நீ கடவுள் தான். ஸோ கடவுளுக்கு இன்னொரு பேர் என்ன? சாத்தான். சாத்தான் வேறு, கடவுள் வேற எல்லாம் இல்லை. சாத்தான் வழிபாடுன்னு ஒன்று பண்ணுறதெல்லாம் பண்ணி பார்த்துருப்பீங்க. நீங்கள் எதை செய்தாலும் கடவுளுக்கு தான் செய்கிறீங்க. நல்லது செஞ்சாலும் கெட்டது செஞ்சாலும், பொய் சொன்னாலும் உண்மை செஞ்சாலும் எல்லாம் கடவுளுக்குள்ளே தான். இப்போ கூட பார்த்துருந்தானே ஃபஸ்ட்லேயே ரோபோ அப்படின்ட்டு. ஸோ கடவுளை தவிர இங்கே வேறு எதுவும் இல்லை. கடவுளுக்கு நிகர் கடவுள் மட்டும்தான். கடவுளுக்கு எதிராக சாத்தான் கிடையாது. சாத்தான் தான் கடவுள், கடவுள் தான் சாத்தான். பிடிக்காதவனுக்கு அது சாத்தான், பிடிச்சவனுக்கு அது கடவுள். இவங்கள பேர் வச்சுக்கிறானுங்க. நீங்கள் சாத்தானே கூப்பிட்டுக்கலாம் கடவுளை. அது கடவுளுக்கு ஒன்றும் தப்பு இல்லை. கடவுள் கோவப்பட மாட்டார். ஏன்னா என்ன சொல்லுவார்னா, நான்லாம் பிறக்கல தம்பி, நீ என்ன சொல்லாத, சொல்லாத, நீ எவ்வளோ பெரிய முட்டாள்னு சிரிச்சுப்பாரே தவிர எனக்கு சொல்லிட்டேன்னு வாய மூட மாட்டார். ஏன்? கடவுள் பிறக்கிறது இல்லை. நீ பிறந்துட்டு இருந்தாலும் கடவுள் பிறந்துச்சுன்னு நினச்சிங்கிற. அது வர கதை வர சொல்லுங்கிற, இவருக்கும் அவருக்கும் பிறந்துச்சு, அம்மாவுக்கும் அப்பாவுக்கும், ஆதி என்ற அம்மாவுக்கும் பகவான்ற அப்பாவுக்கும் பிறந்துட்டாரு. இது மாதிரிலாம் கதை சொல்கிறதெல்லாம் எதனால? நீ பிறந்ததுனால. கடவுள் என்ன பண்ணுறது இல்லை, பிறக்கிறதெல்லாம் இல்லை. அப்போது சாத்தான் பிறக்கிறது இல்லை, வல்லமை மிகுந்தது. வல்லமை மிகுந்தது கடவுள் தான் இல்லை, நாங்கள் சாத்தான் வழிபடுறோன்னு சும்மா சொல்கிறானுங்க. அவங்கள யாரை தான் வழிபடுறானுங்க? கடவுள் புரிஞ்சுட்டவனுக்கு சாத்தான் இல்லைன்னு தெரியும் அவங்களுக்கு. அதனால் சாத்தான் வழிபாடை மறுக்கிறாங்க போகிறாங்கன்னா அவன் புரிஞ்சுப்பான், இவன் கடவுள் மறுப்பாளன்ட்டு. கடவுள் மறுப்பாளன் யாருன்னு கேட்டிங்கன்னா இல்லைன்னு சொல்கிறவன் கிடையாது, இருக்குதுன்றவன் தான். ஏன்னா கடவுள் இருக்குதுன்னு புரிஞ்சிச்சேன்னா அதுக்கு ஏன் பூஜை புனஸ்காரம், அதுக்கே அவன் சடங்கு சம்பிரதாயம்லாம் புரியல இவனுக்கு. அப்போ புரியலன்றதை சொல்லாமல் சும்மா நடிக்கிறான், கடவுள் தெரியுன்ற மாதிரி நடிக்கிறதுக்காக கடவுள் இருக்குதுன்றானே தவிர கடவுள் இருக்குதா இல்லையான்னு கேட்டு தெரிஞ்சுக்கணும்னா என்ன? இப்போ ஒருத்தன் ரேடியோ போட்டு கத்திங்கிறானுங்களே, இவங்கெல்லாம் கடவுள் தெரிஞ்சுக்க அப்படிங்கிறானுங்களா? இது கடவுளுக்கானதா இல்லை தெய்வத்துக்கானதா? அப்போ சும்மா தானே ஒரு என்டர்டைன்மெண்ட்டு. எல்லோரும் கூப்பிட்டு வச்சுக்கின்னு காசு பண்ணி பிரியாணி சாப்பிட்டு கேபரே டான்ஸ் ஆட விட்டு சினிமா போட்டை போட்டு அவ்வளோதானே.
சாத்தான் தான் நல்லது, கடவுள்னாலும் சாத்தானாலும் ஒன்று தான். அதனால் சாத்தான் நீங்கள் பார்த்து வெறுக்கலாம் வேணாம். இது கடவுள், இது சாத்தான்லாம் இல்லை, எல்லாம் என்ன தான். நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.